எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் மதியம் கருணை உள்ள சுரதம் குருவும் காரவன் காரியம் ராகும் கேதும் கருதுமிக சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையில் நின்று பரிவோடு மிகுந்த அருள் செய்யும் என்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு rajanilai ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை. இன்று பிரதோஷம் ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் மணி முதல் பத்தே கால் மணி வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி துவாதசி திதி மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம், பின்பு திரையோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு பூராட நட்சத்திரம். இன்றைய யோகம் வைத்திரி நாம யோகம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு விஷ்கம்ப நாம யோகம். கரணம் பாலவ கரணம் மதியம் இரண்டு மணி பத்து நிமிடம் வரை, பின்பு கவளவு கரணம். சந்திராஷ்டமம் கிருத்திகை நட்சத்திரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு ரோகிணி நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவான், கடக ராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் செவ்வாய் பகவான், தனுசு ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ இன்னைக்கு வந்து ஜோதிட குறிப்பில் வந்து நம்ம குரு பெயர்ச்சி பலன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இந்த மாதம் ஃபுல்லாகவே. இன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இவங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படுற மாதிரி ஏற்படுத்தும். ஆனால் எந்த ஒரு செயலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது தடவை செய்யும் போது தான் சக்ஸஸ் ஆகும், முதல் தடவை வந்து ஃபெயிலியர் ஆகும் இந்த குரு பெயர்ச்சியில். ஓகேங்களா? உங்களோட வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் கவனமாக பேச வேண்டும், அதிகப்படியான கோவப்படுவாங்க. ஸோ அதனால வந்து உங்களோட வாழ்க்கை துணை, ஓகேங்களா? இப்போ திருவாதிரை நட்சத்திரத்துல பெண் பிறந்திருந்தால் அவங்க கணவர்கிட்டையும், கணவர் வந்து திருவாதிரை நட்சத்திரமாக இருந்தால் மனைவியிடமும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற விஷயத்துல வந்து நிதானம் வேண்டும், பொறுமை வேண்டும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து கூட்டாளி, நண்பர்கள் இவங்கள்ட்ட வந்து எல்லாமே கவனமாக இருக்கணும். காசு பணம் கொடுக்குற விஷயமா இருந்தாலும் சரி, எல்லாமே ரெக்கார்டாக வச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி உங்களோட ரெண்டாவது குழந்தை இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் அந்த குழந்தை மேலே கொஞ்சம் அதிக கவனத்தை வந்து செலுத்தணும். வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போயிட்டு வர சொல்லணும். ஸ்கூல் படிக்கிறாங்கன்னா படிப்பில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்தணும். காலேஜ் படிக்கிறாங்கன்னா காலேஜ் படிக்கிற விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஓகேங்களா? எல்லாத்துலேயும் கொஞ்சம் ரெண்டாவது குழந்தை மேலே அதிக அக்கறை, அவங்க என்ன தவறு செய்கிறாங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் கண்காணிச்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு இந்த வருஷம் அதிர்ஷ்டமான தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணக்கூடியது வந்து ஆதிசேஷன். ஓகேங்களா? ஆதிசேஷன் வழிபாடு பண்றது வந்து உங்களுக்கு நிச்சயமாக நன்மையை தரும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ராஜநிலையோட ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமானதான். எண்கள் மூலமாகவே எல்லாத்தையும் நம்ம வந்து வெற்றி அடைஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் இது ஒன்று மட்டும் வாங்கிக்கிங்க போதும். ஓகேங்களா? உங்களுக்கு உங்களுக்கு உண்டான ராசிக்கு உண்டான எண்களை வந்து உங்களோட மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. தினமும் எழுதிட்டு வரும்போது நிச்சயமாக வெற்றிகள் வந்து அதிகம் உண்டு. காலையில் ஏழு டு எட்டு மட்டும் எழுத வேண்டாம். ஏற்கனவே பல வீடியோஸில் பாருங்கள், நான் டைமிங்கெல்லாம் குறித்து கொடுத்துருப்பேன். அந்த நேரத்தில் கொஞ்சம் எழுதிட்டு வாங்க. ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து எழுபத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. மிதுன ராசி நண்பர்களுக்கு இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. கடகராசி நண்பர்களுக்கு பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்களுக்கு இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. துலாம் ராசி நண்பர்களுக்கு பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. விருச்சிக ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபது. தனுசு ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து இருபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்களுக்கு பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து ஜீரோ எட்டு. கும்ப ராசி நண்பர்களுக்கு இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. ஸோ நம்பிக்கையோட எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, லால்குடி. மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க வளமுடன்.